ஜீவா டுடே பார்வையாளர்களுக்கு வணக்கம். இன்றைய நேர்காணலில் அரசியல் சமூக திறனாய்வாளர், தமிழிய சிந்தனையாளர், ஓய்வு பெற்ற IAS அதிகாரி பாலச்சந்திரன் அவர்கள். ஐயா வணக்கம்.
வணக்கம் ஜீவா. வணக்கம்.
உச்சநீதிமன்றத்தில் ஒரு முக்கியமான ஒரு தீர்ப்பு, அது மாநில சுயாட்சி, இன்று இருக்கக்கூடிய ஒன்றிய அரசின் நடவடிக்கைகள் அப்படின்னு பல்வேறு விஷயங்கள் குறித்து ஒரு விவாதத்தை உண்டு பண்ணியிருக்கு. ஒரு சொல்யூஷனை நோக்கி நகர்ந்திருக்குன்னு சொல்லலாம். அந்தந்த மாநில அரசுக்குள் இருக்கக்கூடிய கனிமங்கள், சுரங்கங்கள், இதை பயன்படுத்துகின்ற உரிமை, அதில் வரி வசூலிக்கக்கூடிய உரிமை அந்தந்த மாநில அரசுக்கும் அந்த சட்டமன்ற இறையாண்மைக்கும் உட்பட்டது அப்படிங்கிறத அரசியல் சாசன அமர்வு 9 நீதிபதிகள் அமைய அமர்வில் ஒரு முக்கியமான தீர்ப்பு கொடுத்துருக்குறாங்க. இது வந்து தமிழ்நாடு அரசு வெர்சஸ் இந்தியா சிமெண்ட்ஸுன்னு கிட்டத்தட்ட 1989ஆம் ஆண்டிலிருந்து இந்த டிஸ்பியூட் வந்து போயிட்டு இருந்திருக்கு. அதில் தமிழ்நாட்டுக்கு ராயல்ட்டி கொடுக்குறோம், அது வரிக்கு மாதிரி தானே அப்படிங்கிற மாதிரிலாம் சொல்லியிருந்துருக்கிறாங்க. ராயல்ட்டி வரியும் ஒன்றும் கிடையாது, நீங்கள் மாநில அரசுக்கு வரி கொடுக்கணும். அந்த லேண்டு இஷ்யூ, அந்த லேண்டுக்குள்ளே இருக்கிற விஷயம் வந்து அந்தந்த மாநில அரசுக்கு தான் சொந்தமாகுங்கிற மாதிரியான ஒரு விஷயத்தை சொல்லியிருக்கு. இது இன்றைய பாஜக அரசு மாநில சுயாட்சியை பல்வேறு விதங்களில் ஒடுக்குகிறது என்ற குற்றச்சாட்டை வைத்துக் கொண்டிருக்கக்கூடிய இந்த நிலையில் இப்படி ஒரு தீர்ப்பு வந்திருக்கிறத நீங்க எப்படி பாக்குறீங்க?
ரொம்ப வரவேற்க தகுந்த தீர்ப்பு. அதாவது மைன்ஸ் அண்ட் மினரல்ஸ் ஆக்ட்னு வெஸ்ட் பெங்காலில் ஒரு ஆக்ட் உண்டு. இந்த மைனர் மினரல்ஸுங்கிறதெல்லாம் வந்து ஸ்டேட் கவர்மெண்ட் கண்ட்ரோல் வரும்னு அவங்க கொண்டு வந்தாங்க. அப்படியாவது நம்மளை வந்து கொஞ்சம் இவங்க பொழைக்க வரட்டும் அப்படின்னு சொல்லி. அதனால இப்போ நிலக்கரி இதுக்கெல்லாம் வந்து ஸ்டேட் கவர்மெண்ட்டுக்கு எந்த ராயல்ட்டியும் இவங்க கொடுக்குறது. இப்போ இது எல்லாத்தையுமே வந்து மாற்றி அமைக்கணும். இப்போ ராஜமன்னார் கமிட்டி வந்து கலைஞர் வந்து கான்ஸ்டியூட் பண்ணார். பல பல பேருக்கு தெரியாது, ராஜமன்னார் கமிட்டி தமிழ்நாட்டுக்கான கமிட்டி அல்ல, தமிழ்நாட்டுக்கான அறிக்கை அல்ல, அது இந்தியாவிற்கான அறிக்கை. ஒன்றிய மாநில அரசுகளுடைய உறவு எப்படி இருக்கணும், சென்ட்ரல் ஸ்டேட் ரிலேஷன்ஸ் எப்படி இருக்கணும், எதெல்லாம் சென்ட்ரல் கவர்மெண்ட்டுக்கு கீழே இருக்கணும், எதெல்லாம் ஸ்டேட் கவர்மெண்ட்டுக்கு கீழே இருக்கணும், உரிமைகள் இது எல்லாமே வந்து எதெல்லாம் டேக்ஸ் பண்ணுற அத்தாரிட்டி வந்து சென்ட்ரல் கவர்மெண்ட் இருக்கணும், எதுக்கெல்லாம் ஸ்டேட் கவர்மெண்ட் இருக்கணும். இப்போ எஜுகேஷன்லாம் கம்ப்ளீட்டாக வந்து ஸ்டேட் கவர்மெண்ட்டில் இருக்குன்னு சொன்னாங்க. அக்ரிகல்ச்சர் கம்ப்ளீட்டாக ஸ்டேட் கவர்மெண்ட்ல இருக்குன்னு சொன்னாங்க. இப்போ அக்ரிகல்ச்சர் ஸ்டேட் கவர்மெண்ட்ல இருந்தால் என்ன இருந்திருக்கும், இந்த ஸ்டேட் எல்லாம் சேர்ந்து ஒரு ஃபெடரல் கவுன்சில் ஒன்று ஃபார்ம் பண்ணியிருந்திருப்பாங்க. இதெல்லாம் வணிகத்தின் அடிப்படை ஆட்டோமேட்டிக்காக வந்திருக்கும். இதெல்லாம் ஒன்றுக்கு பின்னாடி ஒன்றா வந்திருக்கும். அப்போ என்ன ஆகும், வருஷா வருஷம் வந்து அவங்களுடைய கணிப்பில் வந்து இந்த வருஷம் வீட்டு வந்து கம்மியாக வந்து விளைச்சல் இருக்கும், மான்சூன் கண்டிஷன்ஸ்னாலும் சொல்லி தெரிஞ்சால் உடனடியாக இந்த ஸ்டேட் கவர்மெண்ட்ஸ் எல்லாம் ஒன்று சேர்ந்து இந்த ரைஸ் அதிகமாக ப்ரொடியூஸ் பண்ணுற ஸ்டேட்டில் போய் ரைஸ் தரும் கொஞ்சம் அதிகமாக ப்ரொடியூஸ் பண்ணி எங்களுக்கு கொடுங்க, இந்த மாதிரி வந்து நல்ல இணக்கம் இருந்திருக்கும். இதுக்கு வந்து உங்களுக்கு கவர்மெண்ட் ஆஃப் இந்தியா தேவையே கிடையாது, நிச்சயமாக தேவை கிடையாது. இது மாதிரி பல சப்ஜெக்ட் வந்து இந்த பக்கம் வந்திருக்கும். இப்போ அதே மாதிரி தான் இப்போ ஏற்கனவே இருந்ததுலாம் இவங்க கை வைக்கல செய்கிறாங்க. ஏற்கனவே மாநிலங்களுக்கான உரிமைகளாக இருந்த விஷயத்தை எல்லாத்துலேயுமே வந்து இப்போ இவங்க வந்து ஒரு ஆர்டர் போடுவாங்க. அந்த ஆர்டரை வந்து மாநில அரசு வந்து ஃபாலோ பண்ணலன்னா உங்களுக்கு அடுத்த இன்ஸ்டால்மெண்ட் ரிலீஸ் பண்ணுறதுக்கு முன்னாடி அல்லது உங்களுக்கு கடன் வாங்குறதுக்கு அதிகாரம் கொடுக்கறதுக்கு முன்னாடி நீங்கள் நாங்கள் சொன்னதெல்லாம் கேட்டு நடக்கணும் அப்படின்னா தான் கிளியரன்ஸே கொடுப்போம் அப்படின்னா இதை விட எதேச்ச அதிகாரம் என்ன இருக்கு?
எதுக்கெடுத்தாலும் ரெட்டை என்ஜின் ரெட்டை என்ஜின்னாங்க. மாநில அரசும் ஒன்றிய அரசும் ஒரே கட்சி கீழே இருந்தால் தான் மாநில அரசுக்கு டெவலப்மெண்ட் நடக்கும். இது ஒரு blackmail, it's a criminal act. அப்படி பேசுறது வந்து அப்படி சொல்லித்தான் மணிப்பூர்லேருந்து ரெண்டும் ஒரே ஆட்சி கீழே இருந்தது, என்ன லட்சணம்னு சொல்லி ஊரே பார்த்துருச்சு. அதனால வந்து இந்த தீர்ப்பு மிக மிக வரவேற்க தகுந்த ஒரு தீர்ப்பு. இது மாநில சுயாட்சிங்கிற பேச்சு இல்லை, ஆனால் அந்த மாநில சுயாட்சிக்கான மிக முக்கியமான ஒரு ஸ்டெப்ல இது ஒன்று, சந்தேகமே இல்லை.
இப்போ இந்த ஸ்டேட் ரைட்ஸ்லக்குள்ளே இது வந்துருங்கிற மாதிரி அந்த ஒரு தீர்ப்பெல்லாம் வந்திருக்கு. இப்போ உங்களுக்கே நினைவு இருக்கும், மோடியினுடைய 2.0 ஆட்சியில் அந்த இடி வந்து சேலம் விவசாயிகள் வரையும் பல்வேறு விஷயங்களை வந்துச்சு. எங்களுக்கு இது அவங்க அந்த அதிகாரம் எங்களுக்கு வழங்கப்பட்டு விட்டது, அப்படி வழங்கிக்கலாம், எக்ஸிக்யூட்டிவ்லேருந்து இதுக்கு வழங்கிக்கலாங்கிற மாதிரி சில அதிகாரங்கள் எங்களுக்கு வழங்கப்பட்டிருக்கிற அடிப்படையில் ஃபாரஸ்ட்டு டிபார்ட்மெண்ட்டுக்குள்ளெல்லாம் போய் அவங்க இது பண்ணாங்க. பல நேரங்களில் தமிழ்நாடு போலீஸ் வர்சஸ் இடிங்கிற மாதிரியான விவகாரங்களும் வந்துருச்சு. தமிழ்நாடு போலீஸை விட நாங்கள் அதிகாரம் மிக்கவர்கள், இது தமிழ்நாடு போலீஸ்கிட்ட நாங்கள் கன்வே பண்ணக்கூடிய அவசியம் கிடையாது. குறைந்தபட்சம் இப்போ சாஸ்திரி பவனில் ஒரு இஷ்யூ வருதுன்னா நுங்கம்பாக்கம் போலீஸ்க்கு இடி சொல்ல வேண்டிய அவசியம் கிடையாது. இந்த மாதிரி பல்வேறு விஷயங்கள் வந்து அப்போ இது வந்து ஸ்டேட் போலீஸை விட இடி பெருசா அப்படிங்கிற மாதிரி விஷயம் வந்துச்சு. ஒரு இடி ஆஃபீஸர் லஞ்சம் வாங்கினதா மதுரை திண்டுக்கல் பக்கம் ஒரு போலீஸ் அரெஸ்ட் பண்ணப்போ போலீஸ் எப்படி இடி அரெஸ்ட் பண்ணலான்னு அது நிறைய விவாதங்கள் நடைபெற்றது. இப்போ இது மாதிரியான தீர்ப்புகள், இனி இது மாதிரியான நடவடிக்கைகள் அத்துமீறி மாநிலத்துக்குள் நுழைவது போன்ற விஷயங்கள், இடி, சிபிஐ போன்ற பல்வேறு விஷயங்கள் நடைபெற்று கொண்டிருக்கிறது. இதற்கும் ஒரு கடிவாளம் போடுகிற மாதிரியான ஒரு விஷயமா நடக்குமா? ஏன்னா இன்னும் இந்த இடியோட இஷ்யூலாம் இன்னும் ஓடிக்கிட்டு இருக்கிறதுனால கேட்குறேன்.
கொஞ்சம் சிக்கலான கேள்வி. ஏன்னா இது ஆள்பவர்களுடைய மனநிலையை பொறுத்தது. இதே இது ஜவஹர்லால் நேரு ஆண்டுகிட்டு இருந்தாருன்னா அவர் எவ்வளவு முடியுமோ அவ்வளவு கொடுக்கணும்னு நினைச்சிருப்பார். அவரே மாநிலங்களுக்கு முழு அதிகாரங்கள் கொடுக்கல. ஏன்னா அந்த நேரத்துல வந்து இந்தியா வந்து அது வரைக்கும் ஒரு தேசமா இருந்தது கிடையாது. தேசம்ங்கிறது பொலிட்டிக்கல் என்டைட்டி. அதாவது ஒரு சட்டம் வந்து காஷ்மீர்ல இருந்து கன்னியாகுமரி வரைக்கும் ஒரே சட்டமா இருக்கே, அப்பதான் இது ஒரு நாடு. நம்ம கான்ஸ்டியூஷன் ஆஃப் இந்தியா வந்ததுக்கு அப்புறம் அது மாதிரி வந்தது. அதுல வந்து ஒரு ப்ரொவிஷன் இருக்கு ஒரு ஆர்டிகிள்ல, இதுவரை இந்தியாவின் பல்வேறு பகுதிகளில் நிலவி கொண்டிருந்த சட்டங்கள் அனைத்தும் இன்றிலிருந்து செல்லாதவை ஆகிவிடுகின்றன. இன்றிலிருந்து இந்தியா முழுமைக்குமான சட்டம் இந்த அரசியலமைப்பு சட்டம் தான் அப்படின்னு தெளிவா ஒரு ஷரத்துல வந்து சொல்லியிருக்கு. அப்போ அதுக்கு முன்னாடி இருந்த நிலைமை மாறி இன்னைக்கு இது மாதிரி வந்ததுக்கு அப்புறம் இப்ப அடுத்து என்ன செய்யணும், இதை இன்னும் பலப்படுத்தணும்னா அன்னைக்கு ஏன் இவர் வந்து நேரு வந்து மாநிலங்களுக்கு முழு முழு அதிகாரம் கொடுக்கறத வந்து அவர் வந்து முழுக்க ஏத்துக்கல? ஏன்னா அவருக்கு என்ன பயம்னா, எல்லாமே தனித்தனியா இருந்ததெல்லாம் சேர்த்து இந்தியான்னு சொல்லி ஒரு நெல்லிக்காய் மூட்டையை கட்டி வச்சிருக்கோம். இந்த நெல்லிக்காய் மூட்டை அவுந்துருச்சுன்னா நெல்லிக்காய் மறுபடியும் தனித்தனியா ஓடி போயிருச்சுன்னா என்ன பண்றது அப்படிங்கிற பயம் நேருவுக்கு மட்டும் இல்லை, இந்தியா ஒன்னா இருக்கணும்னு நினைச்ச எல்லாருக்குமே இருந்தது.
ம்.
அதனாலதான் மாநிலங்களுக்கு ஒரு கவர்னர் தூக்கி கொண்டு வந்து போட்டாங்க. தேவையே இல்லை மாநிலங்களுக்கு, ஆனா கொண்டு வந்தாங்க.
ம்.
சென்ட்ரல் கவர்மெண்ட் ஏஜென்ட் தான் கவர்னர். சென்ட்ரல் கவர்மெண்ட் ஸ்ட்ராங்கா இருக்கணுங்கிறது அன்னைக்கு அவங்களுடைய நோக்கமா இருந்தது. அப்படி ஸ்ட்ராங்கா இருக்கிறது மூலம் தான் இந்தியா என்ற நாடு பாதுகாக்கப்படும்னு. ஆனால் இதுல வந்து ராஜமன்னார் கமிட்டி ரிப்போர்ட் வந்து அசம்பிளியில டிஸ்கஸ் பண்ணும்போது ஒருத்தர் வந்து கேட்டார், ஒரு எதிர்கட்சி உறுப்பினர் வந்து கலைஞரை பார்த்து கேட்டாரு, இவ்வளவு அதிகாரங்கள் மாநிலங்களுக்கு நீங்க கொடுத்தீங்கன்னா ஒரு மாநிலம் வந்து ஒரு வகுப்புவாத கட்சியின் பிடியில சிக்கிக்கிடுச்சுன்னா அங்க என்ன நடக்கும் மைனாரிட்டிக்குன்னு யோசிச்சு பார்த்தீங்களா அப்படின்னு சொல்லி கேட்டார். அதுக்கு கலைஞர் பதில் சொன்னாரு, நண்பரே, அப்படி ஒரு நிலை ஒன்றிய அரசுக்கு ஏற்பட்டு விட்டால் அதனால் என்ன ஆகும் என்று யோசித்து பார்க்கின்றீர்களா? நீங்கள் ஒன்றிய அரசை பலப்படுத்த வேண்டும் என்று சொல்கின்றீர்களே, அவர் அன்னைக்கு சொன்னது பலிச்சிருச்சுல்ல இத்தனை வருஷம் கழிச்சு.
ஆமா, இன்னைக்கு அவர் ஒன்றிய அரசு வகுப்புவாதமா இருந்தா என்ன நடக்குங்கிறது தான் நம்ம பார்த்துக்கிட்டு இருக்கிறோம். இவங்க சொன்ன மாதிரி மாநில அரசு வகுப்புவாதமா இருந்தா என்ன நடக்குங்கிறதுக்கு சாட்சி இல்லையே. இதுவரையும் மாநிலங்கள் போராடிக்கிட்டு தானே இருக்கு.
அதனால மாநிலங்களுக்கு வலிமை தரக்கூடிய அளவிற்கான சட்டங்கள் ஒன்றன் பின் ஒன்றாக வருவது அல்லது உயிர்ப்பிக்கப்படுவதுங்கிறது ரொம்ப வரவேற்க தகுந்தது. இன்னைக்கு சுப்ரீம் கோர்ட் கொடுத்த ஆர்டர் வந்து அதை தான் கிளியர் பண்ணுது. நீங்க எல்லாத்தையுமே மடியில வச்சுக்கிட்டு பிச்சை போடுற மாதிரிலாம் தூக்கி போட முடியாது. அவங்களுக்குன்னு சொல்லி ஒரு இது இருக்கு, ஆளுமை இருக்கு. சட்டமன்றங்கள் வந்து சட்டம் இயற்றக்கூடிய வல்லமை பெற்றவை. உங்களுடைய ஐபிஎஸ்சியும் சிஆர்பிசியும் அவங்க வந்து மாடிஃபை பண்ண முடியும். இது பல பேருக்கு தெரியாது. ஐபிசியில் ஒரு சட்டம் இயற்றினா அந்த சட்டம் மாநிலத்துக்கு வரும்போது மேக்சிமம் தண்டனை 3 வருஷம் இருந்ததுன்னா, இல்லை இப்படிப்பட்ட குற்றங்களுக்கு 2 வருஷமே மேக்சிமம் தண்டனை நினைக்கிறோம்னா, ஐபிசி தமிழ்நாட்டில் அப்ளை ஆகிறது 2 வருஷம் தண்டனையாக தான் இருக்கும். அல்லது 5 வருஷம் தண்டனை ஆகணும்னு நினைச்சாங்கன்னா ஐபிஎஸ்சி தமிழ்நாட்டில் வந்து 5 வருஷம் தண்டனையா இருக்கும். இது பல பேருக்கு தெரியாது. இதெல்லாம் சென்ட்ரல் ஆக்ட்னா உடனடியே it is binding on the whole கண்ட்ரின்னு சொல்லி கிடையாது. இவங்க வந்து அதில் வந்து திருத்தம் செய்ய முடியும். இப்படிப்பட்ட அதிகாரங்களை மாநிலங்களுக்கு கொடுத்திருக்கிறது நம்முடைய அரசியலமைப்பு சட்டம். அதனால இந்த தீர்ப்பு வந்து நிச்சயமா வரவேற்க தகுந்த தீர்ப்பு. மாநிலங்கள் பலம் பெற்றால் அதன் காரணமாக நம் இந்திய நாடே பலம் பெறுங்கிறதுல சந்தேகமே கிடையாது. எந்த மாநிலமும் தனித்து போகணும், தனிச்சு ஓட போகணும்னு சொல்ற ஆசையும் கிடையாது. அப்படி ஆசைப்பட்டா அவங்களுக்கு அதுக்கு வலிமையும் கிடையாது.
இல்லை, இப்போ நான் இடியை தொடர்புபடுத்தி கேட்பதற்கு காரணம், சமீபத்தில் அரவிந்த் கெஜ்ரிவாலுக்கு வந்து அவர் ஏற்கனவே அமலாக்கத்துறையின் பிடியில் அந்த வழக்கு விசாரணை போயிட்டு இருக்கு. அதில் ஒரு ஜாமீன், இடைக்கால ஜாமீன், அதில் அவருக்கு மீது திருப்பி மீண்டும் சிறைங்க நடந்தது. இது நடந்துகிட்டு இருக்கும்போதே அதே வழக்கில் சிபிஐயும் அவர் மீது வழக்கு தொடுத்தது. இதெல்லாம் நடைபெற்று கொண்டிருக்கும் போது அவருக்கு ஜாமீன் வழங்கிய போது நீதிமன்றம் சொன்னது, ஒருவர் மீது நீங்கள் விசாரிக்க வேண்டும் என்பதற்காகவே ஒருத்தரை கைது செய்வதும் தொடர்ச்சியாக அவரை சிறையில் வைத்திருப்பதும் வந்து சரி கிடையாதுன்னு இடியை பார்த்து நேரடியாக நீதிமன்றம் கேள்வி கேட்டது. இப்போ நீங்கள் அவர் மீது என்ன சார்ஜ் இதெல்லாம் வச்சிருக்கீங்கன்னா நீங்கள் ப்ரூவ் பண்ணுறதுக்கும் எவிடன்ஸ் தேடுவதற்கும் அவரை ஜெயிலில் வைக்கணுங்கிற அவசியம் கிடையாது. ஆனால் நீங்கள் வந்து விசாரிக்கிறேன், அவர்கிட்ட ஹியரிங் ஓடிக்கிட்டு இருக்குங்கிற ஒரு ப்ராசஸை வச்சு அவரை தொடர்ச்சியாக வைக்கிறீங்க, அதை காரணமாக வச்சு ஜாமீனும் வழங்க முடியாதுன்னு தொடர்ச்சியாக சொல்வது ஏற்றுக்கொள்ள முடியாது அப்படின்னு சொல்லியிருப்பது மூலமாக ED above the police, state போலீஸோட நான் பெருசு அப்படிங்கிற அந்த மாதிரியான விஷயங்கள் கொஞ்சம் அடி வாங்கியிருக்கு. அந்த வாதம் கொஞ்சம் நீதிமன்றத்தில் அடி வாங்கியிருக்குன்னு நம்ம சொல்லலாமா? ஏன்னா அதை முன்னிட்டு இப்போ இந்த தீர்ப்பும் வந்திருக்கு. நான் ரெண்டையும் லிங்க் பண்ணி கேட்குறேன். இடி குறித்து ஒரு கேள்வியை நீதிமன்றம் ஆல்ரெடி கேட்டிருக்கு வேற ஒரு வழக்கில். இப்போ இந்த கனிம வளங்கள் சுரங்கங்கிறதுல வந்து மாநில அரசு தான்ப்பா வரி விதிக்கணும் அப்படிங்கிற விஷயத்த சொல்லியிருக்கு. ஸோ இதெல்லாம் பை the by அப்படி தொடர்ச்சியாக வர்றதுனால நான் லிங்க் பண்ணி கேட்குறேன்.
இது வந்து ஒரு தொடர்ச்சியா நடக்கணும்னு ஆசைப்படுறேன். நடக்குமா இல்லையான்னு என்னால் சொல்ல முடியாது. தொடர்ச்சியா நடக்கணும்னு ஆசைப்படுறேன். நான் மறுபடியும் சொல்றேன், இது மாநிலங்களோட நான் நிப்பாட்ட மாட்டேன். மாநிலங்களுக்கு அடுத்து ஜில்லா கவுன்சில் இருக்கே, பஞ்சாயத்து போர்டு இருக்குல்ல, அவங்களுக்கு உரிய அதிகாரங்கள் அவங்களுக்கு கொடுக்கப்படணும்.
ம், ம்.
இப்ப இந்த சென்ட்ரல் கவர்மெண்ட்ல எல்லாத்தையும் எடுத்து வச்சுக்கிட்டு இருக்காங்கன்னா யார் பக்கம் தப்புன்னே ஜனங்களுக்கு வந்து விளங்காது. என்ன நடவடிக்கை எடுக்க முடியும்னு விளங்காது. நான் இதுல வந்து நார்த் 24 பர்கானான்னு சொல்லி அங்க வந்து நான் கலெக்டரா இருந்தபோது பொங்கான்னு ஒரு சப்டிவிஷன் இருக்கு. அந்த சப்டிவிஷனுக்கு நாங்கள் போயிருந்தோம். போயிருந்தபோது ஒருத்தர் வந்து என்கிட்ட வந்து சொல்றாரு, ஒரு அரசியல்வாதி சொல்றாரு, சார் எங்க கிராம பஞ்சாயத்து பிரசிடென்ட் இருக்கானே, இவன் வெள்ளை வேஷ்டி கட்டி நான் இத்தனை வருஷமா பார்த்தது இல்லை சார், கலர் ப்ரௌனா தான் இருக்கும்.
ம்.
இப்போ கொஞ்ச நாளா தும்பப்பூ மாதிரி வெள்ளை வேஷ்டி கட்டிட்டு வர்றான் சார், எப்படி சார் வர்றான்?
ம். ம்.
நான் சொன்னேன், அவர் எப்படி அது மாதிரி வர்றாருங்கிறது என்னையோட உங்களுக்கு தான் நல்லா தெரியும். அப்போ உங்க கையில தானே வாக்குங்கிற பெரிய ஆயுதம் இருக்கு, அதை நீங்க தான் பயன்படுத்தணும். அடுத்த எலெக்ஷன்ல அந்த ஆள் தோத்து போயிட்டார் அந்த கிராம பஞ்சாயத்து பிரதான். இப்ப கிராம பஞ்சாயத்துக்கு அவ்வளவு அதிகாரம் கொடுத்ததுனாலதான் திருட்டு நடந்ததுன்னா எங்க நடக்குதுன்னு ஜனங்களுக்கு டக்குன்னு கண்டுபிடிக்க முடியுது.
ம், ம்.
இதே இது எல்லாமே வந்து டைரக்டரேட்டா பஞ்சாயத்துல செலவழிக்கணும்னு சொல்லியிருந்தா லீக்கேஜஸ் வந்து எதனால வருது, யாரு லீக்கேஜஸ்ல பலன் அடைகிறாங்கிறத கண்டுபிடிக்க முடியாது ஜனங்களுக்கு. அதனால வந்து the best form of governments is democracy and that government which governs least is the best government. மிக மிக குறைவாக ஆள்கின்றார்களே அவர்கள் தான் சிறந்த ஆட்சியாளர்கள்.
ம். ம்.
எல்லாத்துலயும் முடிச்சுக்கிட்டு சட்டத்தை வச்சுக்கிட்டு பொதுமக்கள் கழுத்தை நெரிக்கிற மாதிரி இருக்கிறது என்ன பிரயோஜனம் இருக்கு?
இல்லை, ஆக்சுவலி ராஜீவ்காந்தி காலத்தில் அந்த உள்ளாட்சி அதிகாரம், அந்த கிராம பஞ்சாயத்து இது மாதிரியான முக்கியத்துவம் கொடுத்தாருன்னு சொல்லுவாங்க. அது அவர் ஒரு உதாரணம் கூட சொல்லுவாங்களே, டெல்லியிலேருந்து இப்போ உசிலம்பட்டிக்கோ சிவகாசிக்கோ ஒரு கிராமத்துக்கு வர்றதுக்குள்ளே அந்த ஐஸ்கிரீம் உருகி உருகி ஒன்றுமே இல்லாமல் போயிடுது. அதாவது அந்தந்த இடத்துக்கே அந்த அதிகாரம் இருக்கணும், எல்லாத்தையும் டெல்லி தீர்மானிக்குதுன்னு சொல்கிறப்ப தான் பிரச்சனையாகுது அப்படிங்கிற விஷயங்கள் குறித்துலாம் அது பேசுவாங்க. ஆனால் அந்த உள்ளாட்சி அமைப்புகளை வந்து கட்டுப்படுத்துகிற இடத்துல மாநில அரசு இருக்கா, ஒன்றிய அரசு இருக்கா, இல்லை உள்ளாட்சி அமைப்புகள் தனி அதிகாரமாக இருக்கா? இப்போ உள்ள நிலவரப்படி
உள்ளாட்சி அமைப்புங்க, அது வரைக்கும் உள்ளாட்சி அமைப்புக்கு வந்து பணம் வந்து மாநில அரசுக்கு அனுப்பிடுவாங்க. பஞ்சாயத்து பணம் எல்லாம் மாநில அரசு வந்து பிரிச்சு கொடுப்பாங்க.
ம்.
அதுக்கப்புறம் ஜில்லா பரிஷத்து, பஞ்சாயத்து ஜில்லா பரிஷத்து கொடுப்பாங்க, அவங்க பஞ்சாயத்து சமிதி கொடுப்பாங்க, பஞ்சாயத்து சமிதி கிராம பஞ்சாயத்து கொடுக்கும். இப்படி இருந்தது.
ம்.
ராஜீவ்காந்தி என்ன பண்ணாரு, டைரக்டா வந்து பணப்பட்டுவாடா வந்து ஜில்லா பரிஷத்துக்கு பண்ண ஆரம்பிச்சிட்டாரு. ஏன்னா பல மாநிலங்கள்ல வந்து அந்த பணத்தை உடனடியாக கொடுக்காம இருக்கிறதோ அல்லது அந்த பணத்தை வேற இதுக்கு செலவழிச்சிட்டு அடுத்த வருஷம் பார்த்துக்கணும்னு சொல்றது, இதெல்லாம் ஏகப்பட்ட இது நடந்துகிட்டு இருந்தது.
ம்.
அது மாதிரி அதை மாத்தணும்னு சொல்லி நினைச்சார்.
ம்.
88 1988 ராஜீவ்காந்தி வந்து 5 இடங்கள்ல வந்து இந்தியாவுடைய எல்லா ஆட்சியர்களையும் அந்த 5 இடத்துல நான் நேரம் ஆட்சியராக இருந்தேன். இதுல மித்னாப்பூர் மாவட்டத்திலேருந்து போனோம்.
ம்.
நாங்கள் போனபோது தான் அவர் வந்து கிருஷ்ணசாமின்னு சொல்லி அடிஷனல் செக்ரட்டரியா பிளானிங் கமிஷன்ல இருந்தார். ரொம்ப திறமையான ஒரு அதிகாரி. அவர் வந்து சொன்னாரு, Democratic district planning and democratic decentralisation அப்படிங்கிறத சப்ஜெக்டை வச்சு ஒரு குழுமம் வந்து டிஸ்கஸ் பண்ணணும் சொல்லிட்டு எங்கிட்ட வந்து எங்களுடைய குழுமத்தில் அதை கொடுத்தாரு. கொடுத்து நீங்கள் இதை டிஸ்கஸ் பண்ணுங்க, இது பிரைம் மினிஸ்டருக்கு ரொம்ப பிரியமான ஒரு சப்ஜெக்ட், அவர் டெமோக்ராட்டிக் சீட்டர்ஸ்ல நடக்கணும்னு நினைக்கிறாரு, அதனால நீங்கள் கொஞ்சம் டீப்பாக படித்து உங்களுடைய ரிப்போர்ட்டை கொடுங்க. இதெல்லாம் முதல் நாள் காலையில் சொல்லி அன்னைக்கு நைட்டில் நான் 2 மணி வரைக்கும் உட்காந்து டைப் அடிச்சுட்டு இருக்கோம். முதல்ல கையால் எழுதினேன், நான் தான் இது ராப்போர்ட்டியர் அந்த இதுக்கு கையால் எழுதிட்டு அதுக்கப்புறம் வந்து உட்காந்து டைப் அடிக்க வச்சு நைட்டில் 2 மணிக்கு தூங்க போனோம். மறுநாள் காலையில் ப்ரெசென்ட் பண்ணும்போது நான் வந்து சொன்னேன், எல்லாமே டெமோக்ராட்டிக் டீசென்ட்ரலைசேஷன் டிஸ்ட்ரிக்ட் பிளானிங் எல்லாமே வந்து சரிதான். எங்களுக்கு இருக்கிற ஒரே ஒரு ஐயம் என்னன்னா, ஒரு டிஸ்ட்ரிக்ட் லெவலில் பிளானிங்கை வந்து டிவைஸ் பண்ற அளவுக்கான கேப்பபிலிட்டி வந்து இன்னைக்கு அதிகமாக இல்லை. நாங்கள் வந்து ஒன்று இது மாநில அரசை சார்ந்திருக்க வேண்டிய நிலைமையில் இருக்கோம், இதை கவனிக்கணும்னு ராஜு ரொம்ப நகைச்சுவையாக ஒன்று சொன்னார். ஓ, மாநில அரசுல அப்படிப்பட்ட எக்ஸ்பர்டைஸ் இருக்குன்னு நினைச்சிட்டு இருக்கீங்களா? மாநில அரசுல இல்லைன்னு நாங்களாம் கவலைப்பட்டுக்கிட்டு இருக்கோம் அப்படின்னு சொல்லி அவர் சிரிச்சாரு. மாநில அரசுக்கே இல்லை, ஆனா இது எல்லாத்தையும் சரி பண்ணணும். அப்புறம் அவர் ரொம்ப இந்த விஷயத்துல அவருக்கு கவனம் ரொம்ப இருந்தது. அவர் சொன்னாரு, நீச்சல் அடிக்க தெரிகிற வரைக்கும் தண்ணிக்குள்ள வந்து போட மாட்டேன்னு சொன்னா குழந்தை நீச்சலே அடிக்காது, தண்ணிக்குள்ள போற்றணும். அது மாதிரி இதுல எல்லாம் நம்ம வந்து ஆரம்பிச்சிடணும். ஆரம்பிச்சதுக்கு அப்புறம் அதை செயல்படுத்துற உள்ள குறைகள் ஒண்ணுக்கு பின் ஒண்ணா வந்துகிட்டே இருக்கும். அந்த குறையை நம்ம நிவர்த்தி பண்ணிட்டே இருப்போம். இன்னைக்கு இல்லைன்னா 10-15 வருஷத்துல வந்து சிஸ்டம் வந்து பெர்ஃபெக்ட் சிஸ்டம் ஆயிரும். அப்படி ஆக வைக்கிறதுங்கிறது வந்து ரொம்ப முக்கியம். அதனால அதுக்கப்புறம் என்னாச்சு, மிசோரத்துல நாங்க பேசினோம், எங்களுடைய குழுமம். அவர் 5 இடத்துல எல்லாத்தையும் மீட் பண்ணியிருந்தாரா. ஒவ்வொரு ஸ்டேட்ல இருந்து ஒரு கலெக்டர் கூப்பிட்டாங்க மைசூருக்கு. என்னை வந்து வெஸ்ட் பெங்கால்ல இருந்து கூப்பிட்டாங்க. கூப்பிட்டு அந்த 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 ஆட்சியர்கள் நாங்க ஒரு 22 பேர் இருந்தோம். நாங்க எல்லாம் சேர்ந்து ஒரு அறிக்கையை தயார் பண்ணி சிதம்பரத்திட்ட கொடுத்தோம். அந்த அறிக்கையை வந்து ராப்போர்ட்டியராகவும் நான் தான் இருந்தேன். அந்த அறிக்கையை சிதம்பரத்தை கொடுக்கும்போது நாங்க சொன்னோம், இந்த அளவுக்கு நீ எங்களுக்கு கலெக்டருக்கு அதிகாரம் வேண்டாம், ஏன்னா நாங்க மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்டவர்கள் இல்லை, இந்த அதிகாரத்தை நீங்க மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்டவர்களுக்கு கொடுங்க, சூப்பர்வைஸ் பண்ற அதிகாரம் வேணா நீங்க அதிகாரிகள்ட்ட மேல உள்ள அதிகாரிகள்ட்ட நீங்க கொடுங்க, சரியா பணம் போய் சேருதான்னு. ஆனா பணத்தை வந்து செலவழிக்கிற பட்டுவாடா பண்ற பொறுப்பு தேர்ந்தெடுக்கப்படாத ஒரு அதிகாரிக்கு வேண்டாம்னு சொல்லி சொன்னது நான் நினைக்கிறேன் இந்திய அரசியல்ல ஐஏஎஸ் அதிகாரிகளை ரொம்ப பெருமைப்படலாம். எங்களுக்கு கொடுக்கப்பட்ட அதிகாரத்தை நாங்க வேண்டாம்னு சொன்னோம், நாங்களா வந்து சொன்னோம் அந்த நேரத்துல. அதுக்கு அப்புறம் தான் 73rd எங்களுடைய அறிக்கையுடைய அடிப்படையில தான் 73rd constitutional amendment வந்தது. நகர்பாலிகா, பஞ்சாயத்து இவங்களுக்கெல்லாம் அவங்கள வந்து இல்ல இந்தியா ஃபுல்லா கொண்டு வந்தாரு.
மேற்கு வங்கத்துல, மேற்கு வங்கத்துல இந்தியா டிராஃப்ட் கொடுத்தது.
ஆமா, ராஜீவ்காந்தி.
ஆ ஆ ராஜீவ்காந்தி.
அப்ப நாங்க இந்த ரிப்போர்ட்டை நாங்க சிதம்பரத்திட்ட கொடுத்தோம். அவரு பர்சனல் மினிஸ்டர் இருந்தார் அந்நேரம்.
சரி சரி.
அதுக்கப்புறம் பார்லிமெண்ட்ல இந்த சட்டத்தை பாஸ் பண்ணாங்க. அது வரைக்கும் இந்தியாவில வந்து 2 டயர் ஆஃப் கவர்மெண்ட் தான் உண்டு, ஒன்றிய அரசு, மாநில அரசு.
ம்.
They introduced this act, இது தேர்ட் டயர் ஆஃப் கவர்மெண்ட் அப்படிங்கிற அளவுக்கு சுய அதிகாரம் வந்து இவங்களுக்கு வந்து கொடுக்கப்பட்டது அதுல வந்து.
இப்ப 3 டயர்.
அதனால நிச்சயமா இதுங்கிறது ஒரு நல்ல டெமோக்ரஸியில வந்து அதிகார குவியல் இருக்கக்கூடாது, அதிகார பரவல் வேணும். ஆனா அதிகார பரவல் வந்து ஒன்றிய அரசுலேருந்து மாநிலங்களுக்கு எந்த அளவுக்கு போகுதோ அந்த அளவுக்கு மாநிலங்கள்ல இருந்து மாவட்டங்களுக்கு போகணும். அப்படி போகும் பொழுதுதான் மக்களுக்கு வந்து தெரியும் என்ன நடக்குது, என்ன நடக்கல, இப்படி நடக்கிறதுக்கும் நடக்காததுக்கும் யார் காரணம் அப்படிங்கிறது மக்களால் வந்து தெளிவா வந்து பார்க்க முடியும். அதுதான் சரியான ஜனநாயகமா இருக்க முடியும்.
இல்லை, இந்த ஜனநாயகம், நேரு இது குறித்தெல்லாம் என்னுடைய நேர்காணலே பலமுறை பேசியிருக்கீங்க. நேரு நீங்கள் மிக மதிக்கக்கூடிய ஒரு மனிதர், ஒரு ஆளுமை, ஒரு தலைவர், அதில் எந்த சந்தேகமும் இல்லை. ஆனால் இருந்தாலுமே அவருடைய தொடக்க காலமுமே மாநிலங்கள் ஒரு எழுச்சி பெற்றுவிடக்கூடாது, மாநிலங்கள் உரிமை பெற்றுவிடக்கூடாது, தேசிய மொழிகள் தமிழ் மொழியாக இருக்கட்டும், பல்வேறு விஷயங்களில் வந்து தமிழ்நாடு அவருடன் போராடக்கூடிய நிலை தானே ஆரம்பத்தில் இருந்தது. அதுக்கப்புறம் நிறைய வடிவங்கள் போராடி பெற்றோம். அவருமே ஸ்ட்ராங் சென்டர் அப்படிங்கிற விஷயத்தில் நேருவும் தெளிவாக இருந்திருக்கிறாங்க. பிற மாநில கட்சிகள் வந்து விடக்கூடாதுங்கிற மாதிரி விஷயங்களில் தொடக்க காலத்தில் அப்படி ஒரு சூழலை தானே 1950களில் நம்ம பார்க்கும்போது அப்படி தானே தெரியுது.
ஆமா, பரிணாம வளர்ச்சின்னு ஒண்ணு உண்டு. மகாத்மா காந்தி வந்து தென்னாப்பிரிக்காவில் போராட்டம் நடத்தினாரு.
ம்.
வெள்ளையர்களுக்குன்னு தனியா ஒரு பாதை, மற்றவங்களுக்கெல்லாம் சேர்ந்து ஒரு பாதைன்னு. இவர் வந்து என்ன அந்த அந்த வெள்ளையர்களுக்குன்னு சொல்லிட்டு தனிப்பட்ட பாதை இருக்கக்கூடாதுன்னு போராடல. வெள்ளையர்களுக்கு ஒரு பாதை கொடுங்க, கருப்பினத்தவர்களுக்கு ஒரு பாதை கொடுங்க, எங்களுக்கெல்லாம் இன்னொரு பாதை கொடுங்கன்னு தான் கேட்டாரு. அது வந்து ஒரு நிறவெறி தானே. அப்ப அது வந்து அவருடைய பரிணாம வளர்ச்சியில அதுக்கப்புறம் தான் பரிணாம வளர்ச்சி அடைஞ்சாரு.
ஆமாம்.
ஆரம்பத்துல யாருமே இந்த மாதிரி சில தவறுகள் செய்ய முடியும். அதுக்கப்புறம் இந்தியாவோட சூழ்நிலை அன்னைக்கு எப்படி இருந்ததுன்னா, we needed a strong centre அப்படின்னு சொல்லி எல்லாரும் நினைச்சாங்க. ஏன்னா பல மாநிலங்கள் வந்து அந்நேரம் வந்து இப்ப தமிழ்நாடு அல்லது தமிழ்நாட்டுல வந்து உங்களுக்கு வந்து புதுக்கோட்டை ராஜ்யம் ஒன்றை தவிர அது இத்தினூண்டு சின்ன கிங்டம், அதை தவிர எல்லாமே பிரிட்டிஷ் ஆட்சி கீழே இருந்தது. அப்ப we inherited a well administrated system தமிழ்நாட்டுல. ட்ரிவாங்கூர் இது தவிர, மகாராஜாவை தவிர ஃபுல்லா வந்து கேரளா வந்து இவங்ககிட்ட தான் இருந்தது, பிரிட்டிஷ் கவர்மெண்ட்டை தான் இருந்தது. மைசூர் கிங்டத்தை தவிர மற்ற எல்லாமே வந்து இவங்ககிட்ட. ஒரிஜினல் மெட்ராஸ் ப்ராவின்ஸுங்கிறது ஒரிசாவில் உள்ள கஞ்சம் டிஸ்ட்ரிக்ட் வரைக்கும் இருந்தது. Entire Andhra, entire Tamil Nadu, Kerala except Travancore state, Karnataka except Mysore state, அதுக்கப்புறம் அங்கே வரைக்கும் இதுல ஒரிசால கஞ்சம் டிஸ்ட்ரிக்ட் வரைக்கும். ஆனா நீங்க மத்திய பிரதேசம் எடுத்துங்க, உத்தரப்பிரதேசம் எடுத்துங்க. உத்தரப்பிரதேசத்துல ஒருத்தங்களுக்கு 5000 ஏக்கரோ 6000 ஏக்கரோ இருந்தது ஒரு அந்த காலத்துல ஜமீன்தாரா இருந்தவங்களுக்கு. அதுக்கு வந்து ஃபென்ஸ் போட்டு வச்சிருந்தார் அவரு. அந்த என்ட்ரன்ஸ் பாயிண்ட்ல ஒரு போர்டு போட்டு வச்சிருந்தாரு. எப்ப தெரியுமா? முலாயம் சிங் யாதவ் முதலமைச்சராக இருக்கிற காலம் 80கள்ல 90கள்ல அவர் வந்து ஒரு போர்டு போட்டு வச்சிருந்தார். போர்டுல என்ன பண்ணியிருந்தாரு? Uttar Pradesh Raj ends here, Uttar Pradesh அரசு இங்கு முடிவுறுகிறது.
ம்.
இந்த 90ல 47ல சுதந்திரம் கிடைச்சது, 43 வருஷம் கழிச்சு ஒருத்தர் அப்படி எழுதி வச்சிருந்தார்.
அப்ப இப்போ உங்களுக்கு தெரியும் எப்படிப்பட்ட சூழ்நிலையில இந்தியாங்கிற பொலிட்டிக்கல் என்டைட்டிட்டி அப்படிங்கிறது வந்து உடனடியாக மக்கள் மனதில் ஸ்திரமா வந்து பரவணும்னா மேல இருந்து தான் அது வரணும்னு நம்புறாங்க அன்னைக்கு. இன்னும் தெளிவா சொல்ல போனா Indian administrative service, Indian police service எல்லாம் எதுக்காக வேண்டி கொண்டு வந்தாங்க?
ம்.
இந்த ஸ்பிரிட் ஆஃப் நேஷனலிசம் வந்து கீழே வரைக்கும், நாங்கள் இந்தியர்கள்ங்கிற உணர்வு கீழே வரைக்கும் தீவிரமா இல்லை. அப்போ ஒரு சென்ட்ரல் ஃபோர்ஸ் வந்து தான் கீழே வரைக்கும் அட்மினிஸ்ட்ரேஷன்ல இருக்கணும். ரொம்ப சரியான சிந்தனை என்னன்னா, அமெரிக்கால எல்லாம் இருக்க மாதிரி என்னைக்கு வந்து இந்தியர்கள்ங்கிற உணர்வு எல்லாருக்குமே வந்துருதோ அன்னைக்கு வந்து இந்த ஆல் இந்தியா சர்வீசஸ் தேவை கிடையாது, அது தேவை கிடையாது.
ம்.
அதனால வந்து இது ரொம்ப காம்ப்ளிகேட்டடா இருந்த நேரத்துல நேரு வந்து இந்த மாதிரியான ஒரு முடிவு எடுத்தாரு. ஸ்ட்ராங் சென்டர் வேணும்னு சொல்லி நினைச்சாரு. ஆனா அவருடைய பேரனுக்கு பையன் வந்து என்ன சொல்றாரு? பரிணாம வளர்ச்சிங்கிறது இதுதான். இன்னைக்கு உள்ள அரசியல் சூழ்நிலையில மண்டல் கமிஷனை எதிர்த்து ஓட்டு போட்டவர் ராஜீவ்காந்தி.
ம். ம். ஆமா.
ஆனா ரிசர்வேஷன் பத்தாது இன்னும் வேணும்னு சொல்றவர் ராகுல் காந்தி. அப்ப இது வந்து காங்கிரஸ் உடைய பரிணாம வளர்ச்சி. நமக்கு தமிழ்நாட்டுக்கு கிடைச்ச அதிர்ஷ்டம் என்ன தெரியுமா? இங்க உள்ள காங்கிரஸ் முதற்கொண்டு பரிணாம வளர்ச்சியில ரொம்ப அட்வான்ஸா இருந்தாங்க. காமராஜ் வந்து உண்மையிலேயே வந்து சோசியல் ஜஸ்டிஸை நம்பின ஒரு காங்கிரஸ்கார்.
ஆமா.
அப்போ உங்களுக்கு ஓமந்தூர் ஜஸ்டிஸ் பார்ட்டி ஆரம்பிச்சது ஓமந்தூர் ராமசாமி ரெட்டியாரா இருக்கட்டும், காமராஜா இருக்கட்டும், அறிஞர் அண்ணா, கலைஞர், இவங்க எல்லாருமே வந்து இதுல வந்து முழுக்க முழுக்க நம்பிக்கை கொண்டவர்களாக இருந்தாங்க. அடுத்து வந்த ஏடிஎம்கேல என்னுடைய அசஸ்மெண்ட் வந்து அவங்களுக்கு இதுல அவ்வளவு நம்பிக்கை கிடையாது. ஆனா இது சொல்லாம வந்து அவங்க கவர்மெண்ட் பிடிக்கவே முடியாது. அதனால சொல்ல வேண்டியிருந்தது, சோசியல் ஜஸ்டிஸை நிலைநிறுத்துற பல செயல்களை செய்ய வேண்டியிருந்தது. இதுவரைக்கும் தமிழ்நாடு அதிர்ஷ்டகரமான மாநிலம் இந்த விஷயத்துல.
ம்.
அதனால நேரு வந்து அன்னைக்கு அப்படி இருந்தார்னு சொன்னீங்கன்னா அது காரணம் அன்னைக்கு இருந்த சூழ்நிலையில முதல்ல இந்தியாவை you should create a unified India spiritual mentally. அதுக்கு வந்து இந்த மாதிரியான ஸ்டெப்ஸ் எல்லாம் தேவை. இது சென்ட்ரல் கவர்மெண்ட் ஸ்ட்ராங்கா இருக்கணும் அப்படின்னு சொல்லி நினைச்சாரு.
ம்.
அதே நேரு என்னைக்கு உயிரோடு இருந்தாருன்னா அவருடைய பேரனோட புள்ள என்ன சொல்றானோ அதைத்தான் அவர் சொல்லியிருப்பார்.
ம். கண்டிப்பா.
That's what I think.
அது மட்டும் இல்ல, பாஜகவினர் வந்து இந்த இடத்துல நேருவை சொல்ல மாட்டாங்க, அம்பேத்கரை கோட் பண்ணி சொல்றாங்க. பல்வேறு விஷயங்கள்ல அவர் வந்து எங்க கருத்தை தான் சொல்லியிருக்காரு. காஷ்மீர் உட்பட பல்வேறு இதுங்களை பார்த்தீங்கன்னா ஸ்ட்ராங் இந்தியா, அதாவது தலித் மக்களுக்கு பாதுகாப்பே வலிமையான இந்தியா தான். வலிமையான இந்தியானா வலிமையான மத்திய அரசு தான், மாநிலங்கள் கையில் அதிகாரம் போயிடக்கூடாது அப்படிங்கிற அச்சத்தை ஏற்படுத்தி தான் அம்பேத்கர் உருவாக்குனாருன்னு அந்த அம்பேத்கரை கையில் எடுத்துக்கிட்டு தான் பாஜக வந்து மற்ற எல்லா இடத்துலையும் சொல்றாங்க. ஸ்ட்ராங் சென்டர் அம்பேத்கர் சொல்லியிருக்காரு, நீங்க மறுக்க முடியுமா? ஏன் தேசிய மொழி ஹிந்திங்கிறது கூட அம்பேத்கர் வலியுறுத்தியிருக்காரு. உங்க ஈவேரா மாதிரி பெரியார் மாதிரி அவர் என்னைக்கு பிரிவினவாதெல்லாம் பேசுனது கிடையாதுன்னு அம்பேத்கரை கையில் எடுத்துக்கிறாங்க. சாவர்கரை பத்தி தமிழ்நாட்டில் பேச மாட்டாங்க. அம்பேத்கர் இப்படி சொல்லியிருக்காரு இப்படி சொல்லியிருக்காருன்னு சொல்லி தான் இவங்களுடைய எல்லா எதேச்சதிகார இதுக்கும் அந்த கோர்ட்ல இருந்து எடுத்து எடுத்து சொல்லிக்கிட்டு இருக்கிறாங்க பாஜக.
அம்பேத்கர் சொன்னது எல்லாத்தையுமே இவங்க ஏத்துக்க வேண்டியதானே? ஷெட்யூல் காஸ்ட்டுக்கு என்ன செய்யணும்னு சொன்னாரு, அதை ஏத்துக்க வேண்டியதானே? இவங்களுக்கு இந்த பிக் அண்ட் சூஸ்ன்னு சொல்லுவாங்க, செரி பிக்கிங்னு ஆங்கிலத்தில் சொல்லுவாங்க.
ஆமா.
இவங்களுக்கு எது தேவையோ, எனக்கு உண்மையானதா படுதோ. அம்பேத்கர் சொன்னது 1950க்கு பொருந்தும், அது 2024க்கு பொருந்தாது. சில கருத்துக்கள் இதுதான் தெரியணும். பழையன கழிதலும் புதியன புகுதலும் வழுவல கால வகையினானே. ஒரு கண்ட்ரி, ஒரு நாடுங்கிறது வந்து ஸ்டாட்டிக்கா இருக்க முடியாது, டைனமிக்கா இருக்கணும். ஒரு நாட்டுடைய அரசியல் சட்டம்ங்கிறது வந்து ஸ்டாட்டிக்கா இருக்க முடியாது, நின்ன இடத்துல நிற்க முடியாது.
ம்.
அது தொடர்ந்து தன்னை மீள் உருவாக்கம் செய்து கொண்டே இருக்க வேண்டும். ஏன்னா இங்க அரசியல் மாறுதல்கள், சமூக மாறுதல்கள், 1000 ஆண்டுகளாக இருந்த ஒரு சமுதாய ஸ்டேட்டஸை வந்து உடைக்கிறதுக்கான முயற்சிகள் நடக்கும் பொழுது, உடைக்க தேவைகள் இருக்கும் பொழுது, நீங்க வந்து அதுக்கு தகுந்தபடி உங்களுடைய சட்டத்தை மாத்திக்கிட்டு தான் இருக்கணும். அப்ப அன்னைக்கு பேசின அம்பேத்கர் என்ன காரணத்துக்காக பேசினாரோ அதே காரணங்களுக்காக இன்னைக்கு அவர் வந்து மாநிலங்கள் வலிமையோடு இருக்கணும்னு பேசுவார். இது இவங்களுக்கு தெரியாம இல்ல, தெரிஞ்சுக்கிட்டு தான் இது மாதிரி உல்டாவா பேசுறேன்.
ம். கண்டிப்பா. கண்டிப்பா. ரொம்ப ஒரு முக்கியமான கருத்துக்கள். ஏன்னா இதை உங்களை போன்றவர்கள் தான் சொல்ல முடியும். ஏன்னா அம்பேத்கர் அப்படி சொல்லியிருக்காருன்னா ஆர்லாம் அவர் சொல்லியிருக்க மாட்டார் அப்படின்னு நீங்க சொல்லலை. நேரு ஆமா சொன்னாரு அப்படிங்கிற அந்த விஷயத்தை சொல்லி வார்த்தைகளை பிடித்து கொண்டு இன்று வலதுசாரிகள் நேருவையும் அம்பேத்கரையும் சொல்றாங்க. ஆனால் அதற்கு பின்னால் உள்ள அரசியல் காலகட்டம், அவர்கள் பேசியதனுடைய நோக்கம், அதில் இருந்த சோசியல் ஜஸ்டிஸ், இன்னைக்கு நீங்க பேசுகின்ற விஷயம், இதை நாம் எப்படி அணுகணும்? எப்படியாக இருந்தாலும் ஒரு காலத்தில் வலிமையான மத்திய அரசு என்று சொன்னவர்களின் வாரிசுகள் கூட இன்று மாநில சுயாட்சி, மாநிலங்களின் கூட்டாட்சி தான் இந்தியா, அப்படி இருந்தால் தான் இந்தியா நிலையாக இருக்கும் போன்ற பல்வேறு விஷயங்களை ஒரு பொலிட்டிக்கல் சயின்ஸ் அடிப்படையில் மாற்றங்கள் நடைபெற்று வருதுங்கிறத உங்களுடைய வழக்கமான டைனமிக் பார்வையில் ரொம்ப விரிவாகவே நம்ம ஜீவா டுடே பார்வையாளர்களுக்கு எடுத்து வச்சுக்கேன். மிக்க நன்றி.
வணக்கம் ஜீவா, வணக்கம்.